ஆங்கினூர் நொண்டி கருப்பு, என் மாமா நல்லா இருக்கணும், அதுக்கு பிடிச்ச வேலைக்கு போகணும், அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், என் மாமனை மாதிரியே 2 ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கணும், எல்லாம் நல்லபடியா நடத்தி வைப்பா. உனக்கு ரெட்டை கடா வெட்டி பொங்க வைக்கிறேன்.
கோமதி, வேண்டுதெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் பாக்கி இருக்கா?
இப்போதைக்கு இவ்வளவுதான்.
ஆமா கோமதி, வார வாரம் இங்க வரியம்மா, உன்னை யாராத்தா இங்க வர சொன்னது?
எல்லாம் எங்க அப்பத்தா தான் சொல்லுச்சு.
ஓஹோ,
நம்ம எந்த சாமியை வேணா கும்பிடலாம், கும்பிடாம போலாம். ஆனா நம்ம குலதெய்வத்தை மட்டும் கண்டிப்பா கும்பிடணும்.
ஆமா,
அப்படி கும்பிட்டா நம்ம குலம் விளங்கும், வம்சம் விருத்தி ஆகும்னு உசுரோட இருக்கும்போது என் அப்பத்தா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்கள். அவங்கள இப்படி அடிக்கடி வந்து பார்த்துட்டு போனா அவங்களோட அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா.
நான் சொல்றதெல்லாம் சரிதானே பூசாரி ஐயா?
நீ சொல்றது 100க்கு 100 நெசம்மா. அப்பத்த வேற என்ன சொல்லுச்சு?
வாரம் ஒரு முறையோ, மாசம் ஒரு முறையோ, வருஷம் ஒரு முறையோ குலதெய்வத்தை வந்து பார்க்கணும். நித்தம் ஒரு முறையாவது மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறக்க கூடாதுன்னு சொல்லுச்சு.
நீ சொல்றது சரிதாயி. எங்க அத்தா இன்னைக்கு குல தெய்வத்தை யாரு கும்பிடுறா? கண் காணாத சீமையில போய் சாமி கும்பிட போறானுங்க. அதுவும் சாமி கும்பிட்டா பரவாயில்ல, சாமியாரால கும்பிட போறானுங்க. இந்த காட்டுல இருக்கிற கோயிலுக்கெல்லாம் யாரு தாய் வரா?
பூசாரி ஐயா, கண்டிப்பா ஒரு நாள் எல்லாரும் இங்க வருவாங்க பாருங்க.
ஐயா நொண்டி கருப்பு,
கடைசி வரைக்கும் கூட வர்றது நம்ம குலதெய்வம் மட்டும்தான்.
உன் வாக்கு பலிக்கட்டு தாயி.
இந்தாங்க ஐயா, இன்னைக்கு அம்மாவாசல்ல, அதான் வீட்டுல படைச்சோம்.
என்னம்மா இது? ஆ ஆ ஆமா, சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நீங்க வேற பசியா இருப்பீங்க, சாப்பிடுங்க ஐயா. வரேன் பூசாரி ஐயா.
மகராசி நல்லா இருக்கும்.
டே வேலு, எந்த கலரு?
பச்சை.
ஐயோ சூப்பர். நெக்ஸ்ட்
மஞ்சள்.
அடிச்சிருவோம்.
சரி ஜீவா, வா இன்னொரு ஆட்டம் விளையாடலாம்.
அது எப்படி விளையாடுறது? நீதான் எல்லாம் காசு என்கிட்ட விட்டு என்ன எப்படி விளையாடுறது?
கடன் வச்சுக்கலாம், எவ்வளவு வேணாலும் சொல்லு.
கடன் அன்பை முறிக்கும். வேணா ஒண்ணு பண்ணலாம், நம்ம பொருள் வச்சு விளையாடலாம்.
வேணா, அந்த வாக்மேன்ல கண்ணா இருக்கிறான், பிட்ட போடுவான், பார்த்து உஷாரா இருந்துக்கோ.
டேய், அவங்கிட்ட தோத்தா அது எனக்கு அசிங்கண்டா. ஜீவா வா விளையாடலாம்.
நான் எப்போ ரெடி? எந்த விட்டு சொல்லு.
நடு குண்டு.
அப்பவே சொன்னனே.
சூப்பர்ரா, கிடைச்சிச்சு. ஏய் வாக்மேன் எந்திரா. Thank you Velu.
Jeeva, நீ ஆட்டத்துல ஜெயிச்சிட்ட ஒத்துக்கிறேன். நீ ஆம்பளையா இருந்தா என்கிட்ட சண்டையில ஜெயிச்சிடறா பாக்கலாம்.
இப்படா.
ஏண்டா ஆம்பளைன்னு சொன்னீங்க, முதுகுல அடிக்கிறீங்க. இப்ப வாடா.
அக்கா,
என்னாச்சுடா?
உன் மாமனும் வேலுவும் அந்த ஆலமரத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ, என்னடா சொல்ற?
ஆமாக்கா.
மாமா
முதல்ல கோலியாட கத்துக்குங்கடா.
நீ மட்டும் எங்க கையில மாட்டின.
ஓட்டு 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 ஓட்டு.
விட்றா, இன்னைக்கு தப்பிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வசமா மாட்டுவான், அப்ப பாத்துக்கிறேன். வாங்கடா.
ஐயா, என்ன மாமா?
ஜீவா, இதுல உப்பு உரப்பெல்லாம் கரெக்டா இருக்கா பாருப்பா. கரெக்டா இருக்கா?
சூப்பரா இருக்கு மாமா. சமையல் உங்களை யாராச்சும் அடிச்சுக்க முடியுமா?
ஏன் மாமா இப்படி போய் சொல்ற? ஏற்கனவே என் அப்பனுக்கு நலமகராஜான்னு நினப்பு, இதுல நீ வேற ஐஸ் வைக்கிற.
இந்த கிண்டல் கேலிக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. மக்கனையா திங்கன்னா நீ சமைக்கணும். ஆம்பளை மாதிரி ஊரை சுத்திட்டு அதிகாரம் பண்றத பாரு. பொம்பளை புள்ளையா லட்சணமா வீட்டை கூட்டுவோம், பாத்திரத்தை கழுவுவோம், அப்பாவுக்கு சமையல்ல என்னைக்காவது ஒத்தாசையா இருப்போம்னு நினைச்சு பாத்திருக்கியா? வீட்டுக்கு வர்ற நேரத்தை பாரு. பொட்டை புள்ள மாதிரியா பாவாடை கட்டியிருக்க, ஆம்பளை பையன் மாதிரி தூக்கி கட்டியிருக்க. அடிச்சு இறக்கணும்னா.
இறக்கி விடுனா திமிர பாரு, அடிச்சனா.
மாட்டேன்.
ஏய், என்ன கண்ணை காட்டுற? அவங்கிட்ட சொல்லாதன்றியா? இல்லைன்னா உன் பவுசு தெரியாது பாரு. வர வர உனக்கு திமிரு அதிகமா போச்சு. ஆம்பளை பசங்க மாதிரி கோழி குண்டு விட போற, உன்னை கையை உடைச்சேன்னா.
வேணாப்பா, என்ன அடிக்காத. எனக்கு கால் உடைஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன எவனும் கட்டிக்க மாட்டான். அப்புறம் காலம் பூரா ஓன் கையாலேயே கஞ்சி குடிக்கிற அபாக்கிய நிலைமைக்கு என்ன ஆளாக்கிடாதப்பா. ஏதோ கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷன் கையால நல்ல கஞ்சி குடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆசையில மண்ணள்ளி போட்டுறாதப்பா.
சூப்பர் பா.
பாத்தியாப்பா கொழுப்ப?
மாமா விடுங்க மாமா, அது பாவம் சும்மா.
இரு, உன்னை காலை உடைக்கிறேன்.
ஐயோ மாமா இருங்க மாமா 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 ப்ளீஸ் மாமா, ஓடாதீங்க மாமா, மாமா விட்டுருங்க மாமா, பாவம் மாமா, அது என்ன மாமா ஓடுறீங்க மாமா, விட்டுருங்க மாமா, நான் பாத்துக்கிறேன் மாமா, மாமா விடுங்க மாமா, நீங்க நின்னுட்டு இருக்காங்க மாமா.
ஏய் நில்லு, நில்லுங்கிற. ஏய் ஓடாத, நில்லு. இந்த பாரு, ஏய் தள்ளுப்பா. ஏய் நில்லு சொல்றல்ல, கேளு, சொல்றத கேளு, மரியாதை நின்று. இந்த பாரு, என்ன ஓட வைக்காத.
ஏ மாமா, என்னாச்சு மாமா? மாமா பாத்து பாத்து மாமா, பாத்து மாமா.
அப்பா, அப்பா,
கொஞ்சம் தண்ணி கொண்டா மாமா. என்ன மாமா ஆச்சு? நெஞ்சில கை வச்சிருக்க, வலிக்குதா? நெத்தியெல்லாம் வேர்த்திருக்கு. சீக்கிரமா கொண்டு வா மாமா. என்ன மாமா நீ இப்படி எல்லாம் ஓடிட்டு?
இந்த மாமா. அப்பா, என்னாச்சுப்பா?
இந்தா குடி,
அப்பா,
பாத்து பாத்து. ஏ மாமா.
அப்பா,
அம்மா கோமதி, இனிமேனாச்சும் விளையாட்டுத்தனமா இல்லாம பொறுப்பா நடந்துக்கம்மா. அப்பா மானத்தை வாங்கிடாத.
சரிப்பா.
தாய் இல்லாத பிள்ளைங்களை வளர்க்க தெரியாம வளர்த்துட்டான்னு ஊர்காரன் ஒரு பையனை தப்பா பேசிடக்கூடாது,
ம்
புரிஞ்சுதா?
ம்.
நம்ம பரம்பரையில யார் செஞ்ச பாவமோ என்ன சாபம் வாங்கி வந்தாங்களோ தெரியல, நிறைய பேரு அல்ப ஆயுசுலேயே சீக்கிரம் போயிட்டாங்க. உங்களுக்குன்னு மிஞ்சி இருக்கிறது நான் மட்டும்தான். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு திடீர்னு ஆகி போடுச்சுன்னா
ஐயோ மாமா.
அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
நெருப்புனா நாக்கு சுடவ போகுது. எல்லாம் ஒரு பேச்சுக்கு தான். ஜீவா, கோமதியை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும்.
சொல்லு மாமா. சரி மாமா.
கோமதி, நீயும் மாமனை பத்திரமா பார்த்துக்கணும்.
ம்
நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருந்து நம்ம வம்சத்தை வாழ வைக்கணும். வாழ வைப்பீங்களா?
ம்.
கோமதி, ஜீவாவை நான் ரொம்ப லவ் பண்றேன். ஜீவா கிட்ட நேர்ல சொல்ல வெக்கமா இருக்கு. உன் மாமாவை நான் லவ் பண்றதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
எனக்கு என்ன வருத்தம்?
எனக்கு பதிலா நீ தான் என் காதல உன் மாமா கிட்ட சொல்லணும்.
நான் எப்படி சொல்றது? வேணா உன் காதல ஒரு லெட்டர்ல எழுதி கொடு, நான் போய் என் மாமாட்ட குடுக்கறேன்.
ஆ, ம்.
பாருங்க உங்க பொண்ணு லட்சணத்தை. போன மாசம் பரீட்சைக்கு ஒரு பக்கம் தான் எழுதியிருக்கா. காதல் கடிதம் 5 பக்கம் எழுதியிருக்கா. 3 முடிச்சு வேற போட்டு சிம்பாலிக்கா சொல்லியிருக்கா. உனக்கு லவ் லெட்டர் கொடுக்க வேற ஆளே கிடைக்கலையா? இந்த நல்ல பொண்ணு தான் கிடைச்சாலா? கோமதி, மிச்சத்தையும் நீயே படிச்சு காட்டுமா.
ஐயோ சார், அடுத்தவங்களோட அந்தரங்கத்தை படிக்கிறது ரொம்ப அநாகரிகம் சார்.
அடடா, பாத்தீங்களா கோமதி எவ்வளவு நாகரிகமான பொண்ணுன்னு. உன்னை என் ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேம்மா. நீங்களும் தான் வளர்த்துருக்கீங்க.
யோ வாத்தி, அப்பதான் ஏன் அந்த வார்த்தைக்கே சொந்தக்காரி. சரியான லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அந்த கன்றாவிய நானே படிக்கிறேன். நீ ஊ என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அது கூட வேண்டாம். வா என்று கஞ்சாடை காட்டினால் என் வீட்டை எல்லாம் விட்டு உன் பின்னே பறந்து வருவேன். என் வீட்டு தங்க நகைகளோடு என் மனதை கொள்ளையடித்தவனே. இப்படிக்கு இன்றைய காதலி நாளைய மனைவி, அன்பு முத்தங்களுடன் உங்கள் பிரியா.
வீட்ல இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு ஓட பாக்குறியா? காலை உடைச்சு புடுவேன். வீட்டுக்கு வா, வச்சுக்கிறேன்.
கரெக்ட், வீட்டோடைய வச்சுக்குங்க.
ஏன் இப்படி பண்ண? நான் உன்கிட்ட கேட்டேன்ல, அப்ப நீ சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல?
சாரிடி, இந்த உலகத்துல நான் எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவேன். ஆனா யாருக்காகவும் எதுக்காகவும் என் மாமனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் மாமன் தான் எனக்கு உலகம். மனசளவுல நான் அவரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்டி. ஒரு பொண்டாட்டி கிட்ட உன் புருஷனை விட்டு கொடுன்னு கேட்டா எப்படி வலிக்குமோ அப்படிதான் இருந்துச்சு எனக்கு. நீ என் மாமாவை லவ் பண்றேன்னு சொன்ன உடனே நான் அப்படியே இடிஞ்சு போயிட்டேன்டி. அதனாலதான் இப்படி பைத்தியக்காரத்தனமா நடந்துகிட்டேன்.
என்ன அசிங்கப்படுத்திட்டல?
சத்தியமா நான் உன்னை அசிங்கப்படுத்தணும்னு அப்படி பண்ணல. என் மாமனை பத்தின நினப்பு இனிமே உனக்கு வரக்கூடாதுன்னு தான் அப்படி நடந்துகிட்டேன்டி.
எந்த மாமனுக்காக இதை நீ பண்ணியோ அவன் உனக்கு கிடைக்க மாட்டான்டி.
அப்படிலாம் சொல்லாதடி, பிளீஸ் என்னை மன்னிச்சிரு.
எனக்கு கருணாக்குடி, நிச்சயம் பலிக்கும் பாரு. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட, உன் மாமா உனக்கு கிடைக்கவே மாட்டான்டி.
நீ என்ன என்ன வேணாலும் சொல்லுடி, ஆனா என் மாமா மட்டும் எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு சொல்லாதடி.
இனிமே என்கிட்ட பேசாத.
சார், ஒரே ஒரு பாலிசி போடுங்க சார். அது உங்க குடும்பத்துக்கே பாதுகாப்பா இருக்கும். நாளைக்கு நீங்களே செத்து போயிட்டா கூட அந்த பாலிசி உங்க குடும்பத்தை காப்பாத்தும் சார்.
அட பாவி, ஆரம்பத்துல அவசகுணமா பேசுற.
ஐயோ சார், நான் ஒரு பேச்சுக்கு தான் சார் சொன்னேன். நீங்க பாலிசி போடலைன்னா கூட பரவாயில்ல சார். நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சார். பாலிசியில term policy,
கடலை போட்டுட்டு இருக்கான் பாரு.
ஆமாண்டி.
traditional policy, share மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற யூலிப் பாலிசி, இது மாதிரி நிறைய பாலிசி இருக்கு சார்.
ஏய், எங்கடி உன் மாமனை ஆளையே காணோம்?
வருவாரு, நீ உன் வேலையை பாரு.
பக்கத்தூர்ல ஒரு ஜாதி கலவரமா, பஸ்ஸை எரிச்சிட்டாங்க. பஸ் எல்லாம் வராது. பரீட்சைக்கு போற பிள்ளைங்க மட்டும் வண்டியில இருங்க. பாத்துமா, சீக்கிரம் ஏறுங்க.
ஏய் வா போலாம்.
ஏய் இரு.
அங்க பாருடி, உன் மாமா எப்படி ஓடி வரான்னு.
என் மாமனை என் சைட் அடிக்கிற கண்ணு மொழி ரெண்டையும் நோண்டி புடுவேன். முதல்ல நீ ஏறி பொடி. வா, சீக்கிரம் வா.
வா, ஏறு ஏறு.
ஏம்மா ரெண்டு பேருக்கு இடம் இல்லையாம்மா?
சரி மாமா, நீ ஏறு முதல்ல.
கோம்தி, நீ கிளம்பு, நான் பின்னாடி அடுத்த வண்டியில வந்துடுறேன்.
பின்னாடியே வர மாமா, நீ முதல்ல வண்டியில ஏறி உட்காரு மாமா.
அட கோம்தி, நீ கொஞ்சம் தள்ளி போ.
நீ போ.
நீ வா கோம்தி, பரீட்சைக்கு லேட் ஆயிட போகுதுடா.
அண்ணே வண்டி எடுங்கண்ணே.
டயத்துக்கு வந்துடுறா.
நீ போ, நான் வந்துடுறேன். அண்ணா பரீட்சைக்கு நேரமாச்சு, நான் ஏறிக்கிறேன்.
ம், ஏறி உட்காருமா.
அண்ணா வண்டியை நிறுத்துங்க,
ஆ, ஏமா நீ ஸ்கூலுக்கு தானே போனோம்?
கூட்டமா இருக்குண்ணே, என்னன்னு பாக்கணும். வண்டி நிறுத்துங்க.
நிறுத்துறேம்மா, நிறுத்துற இருமா.
அட நிறுத்துங்கண்ணே. இந்தாங்க.
பாவம் சின்ன புள்ள.
யார் பெத்த புள்ளையோ இப்படி அடிபட்டு கிடக்குது?
பாவம் ஏதோ லாரிக்கார அடிச்சு போட்டு போயிட்டான்ப்பா.
புடிச்சு தூக்குங்கயா.
யோ கம்முனியா, போலீஸ் கேஸ் ஆயிர போகுது.
ஹலோ, 108ங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு? ஐயா பாண்டி, என் பிள்ளைய காப்பாத்து. ஐயா டாக்டர் ஐயா, என் புள்ள பொழைச்சுக்குவானா?
பயப்படாதீங்க, உங்க பையனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, பொழைச்சுக்கிட்டாரு. இப்ப கொஞ்சம் மயக்கத்துல இருக்காரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் பாருங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
அந்த நன்றியை எனக்கு சொல்லாதீங்க, அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க. ரோட்ல எல்லாரும் பார்த்துட்டு போகும்போது +2 எக்ஸாம் கூட போகாம அந்த பொண்ணு தான் உங்க பையனை காப்பாத்துனாங்க.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவனுக்கு எதுனா ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அவன் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க அம்மா சாமி கிட்ட போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே நான் தான் தாயி. என் குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கேன். அடிபட்டு ரோட்ல கடந்தா நாயை பார்த்துட்டு போற மாதிரி போறாங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசு தாய்.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் எப்படி +2 பரீட்சை எழுதுறது? ஒரு உயிரை விட +2 பரீட்சை ஒன்றும் பெருசு இல்லை. அதை நான் அடுத்த வருஷம் எழுதி கூட பாஸ் பண்ணிப்பேன். உசுறு போனா திரும்ப வருமா? நாளைக்கே எனக்கு ஒரு உதவி வேணும்னா நீங்க செய்ய மாட்டீங்களா?
நிச்சயமா தாயி, முத ஆளா வந்து நிற்பேன்.
பரீட்சைக்கு போனியா?
போனேன்பா.
பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? உன் லட்சணம் தான் தெரியுத. பிரியா பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிட்டா. பொய் சொல்றியா? என்ன ஏமாத்த பாக்குறியா? என்ன ஏமாத்த பாக்குறியா?
மாமா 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 விடுங்க மாமா. பொம்பளை பிள்ளைங்க கூட பார்க்காம அடிச்சுட்டே இருக்கீங்க.
பொய் சொல்றான்.
கோமதி போ, உள்ள போ. போ உள்ள, உள்ள போ கோமதி.
என் முகத்திலே முழிக்காத போ.
மாமா ஏன் மாமா நீங்க?
டேய், நீயாவது பாஸ் ஆனியா ஃபெயில் ஆனியா?
நான் பாஸ் ஆயிட்டேன் மாமா. ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் மாமா.
நல்ல வேலைடா, நீயாவது என் மானத்தை காப்பாத்தின. டேய் ஜீவா, நம்ம காடுகள் நீ வித்தாவது கஷ்டப்பட்டு உன்னை நான் இன்ஜினியருக்கு படிக்க வைக்கிறேன். படுறா.
மாமா அது வந்து நான் சினிமாக்கு போறேன் மாமா.
சினிமாக்கு தானடா போற? அதையும் என்கிட்ட சொல்லிட்டு போற? என்ன படத்துக்கு போற?
ஐயோ மாமா, நான் சினிமாக்கு நான் படம் பார்க்க போல மாமா. படம் எல்லாம் எப்படி எடுக்க போறாங்கன்னு டெக்னிக்கல் கோர்ஸ் படிக்க விரும்புறேன் மாமா. சென்னையில கவர்மெண்ட் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல நான் சேர போறேன் மாமா.
என்னது சினிமா ஒரு பொழப்பு, அதுக்கு ஒரு படிப்பு வரையா? ஏண்டா விளங்காத பயல, அது கூத்தாடி பயல வேலைடா.
நீங்களுமா
உன்னை இன்ஜினியருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்றேன், முன்னுக்கு ஒரு வழியை பாடுறான்.
மாமா? இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இன்னும் 10 வருஷத்துல ஒரு இன்ஜினியருக்கும் வேலை வெட்டி இல்லாம சுத்த போறாங்க மாமா.
ஏய், நம்ம முக்குத்தெரு முருகேசன் பையன்ல சினிமால ஏதோ புடுங்க போறேன்னு போனா வயசு 50 ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் கூட பண்ணலடா, ஜெயிக்கவும் முடியல. இப்ப ஊருக்கு வரத்துக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு மெட்ராஸ்ல ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறானா. அவனை மாதிரி நீ ஆக போறியா?
தோத்தவங்களை பத்தி பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது? எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா, நான் ஜெயிப்பேன் மாமா.
முடிவானடா சொல்ற?
மாமா சினிமா தான் என் வாழ்க்கை மாமா. நான் சென்னைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன் மாமா.
எப்ப என் பேச்ச மீறினியோ இனிமே இந்த வீட்டுல இடம் இல்லை, இடத்த காலி பண்ணு போ. பெத்தது சரியில்லை, வளர்த்தது சரியில்லை. என்னடா முறைக்கிற? என்னடா முறைக்கிற? பரவாயில்ல.
வளர்த்துதான். நீ மட்டும் அம்மா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா?
மாமா, அப்பா ஏதோ கோவத்துல பேசிருச்சு, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத மாமா. நீ இங்கேயே இருந்துரு மாமா.
கோவத்துல பேசுறாரு வாழ்க்கை வந்தபடி. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான், அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாதான் அது வாழ்க்கை. மத்தவங்களோட வற்புறுத்தலுக்காக நம்ம லட்சியத்தை நம்ம மாத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லை கோமதி.
சரி மாமா, நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, நான் அதை தடுக்கல. எனக்காக ஒரே ஒரு ஆசையை மட்டும் நிறைவேற்றி வைப்பியா?
சொல்லுமா, என்ன?
சரி, ஒரு நிமிஷம் இங்கே இரு. மாமா, இது உங்க அம்மாவோடதுதான்.
ஏன் கோமதி இது?
இனிமே இது உன்கிட்டயே உனக்கு துணையா இருக்கட்டும். இது உன்கிட்டயே இருந்துச்சுன்னா நீ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நான் உன் பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு தான்.
ஏய் கோமதி வேணாம், பணம் இல்லை வேணாம். இந்த
இல்ல மாமா, வச்சுக்கோ. உனக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா என்னால இப்போ இவ்வளவுதான் மாமா கொடுக்க முடிஞ்சிச்சு.
ஏ கோமதி, நீ அழாத, நான் வச்சுக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். சரியா?
சரி மாமா.
உடம்பு பார்த்துக்கோ.
சரி மாமா, நீ பைய குடு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏய் வேணாம்.
பரவாயில்ல குடு, வா. மாமா,
ம்,
சென்னைக்கு போனதும் என்னை மறந்துட மாட்டியே.
அப்படியெல்லாம் மறந்துட மாட்டேன் கோமதி. எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். மாமா பேசினது வருத்தமா இருந்தாலும் அவர் மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன். நான் சினிமால ஜெயிச்ச பிறகுதான் திரும்ப இந்த மண்ணில் காலை வைப்பேன். அது வரைக்கும் நீ என்கிட்ட எந்த லெட்டரோ போனோ எதுவும் எதிர்பார்க்காதே ப்ளீஸ்.
உன் லட்சியத்துக்கு நான் என்னைக்குமே குறுக்க நிக்க மாட்டேன் மாமா. என்னால உனக்கு எந்த தொந்தரவும் வராது. நீ கண்டிப்பா சினிமால ஜெயிப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
வந்துருச்சு கோமதி.
போ மாமா,
அண்ணா இருங்கண்ணா,
சீக்கிரம் ஏறுப்பா.
நல்லபடியா போயிட்டு வா மாமா. உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். பத்திரமா இருந்துக்கோ.
நான் வரேன் கோமதி.
ம்.
போலாம் ரைட்.